விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி. விவசாயி விவசாயி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தனபால். நான் விவசாயத்தில் புது புரட்சி செய்ய எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர் படித்துள்ளேன். இந்தியாவின் முதுகெலும்பே விவசாயம்தான். நாங்கள் எல்லாரும் சேத்துல கால் வச்சாதான் நீங்கள் எல்லாரும் சோத்துல கை வைக்க முடியும். ஆனால் இன்று வஸ் மண் வளத்தை பாதுகாக்கும் இயற்கை விவசாயம் அழிந்து கொண்டு வருகிறது. இந்த நிலையை மாற்ற மண் வளத்தை பாதுகாக்க என்னை போல் நீங்களும் விவசாயத்தில் புது புரட்சி செய்ய வரணும். நாம் சேர்ந்து புது இந்தியாவை உருவாக்குவோம். பூச்சிக்கொல்லி மருந்தை ஒழிப்போம். இயற்கை உரங்களை பயன்படுத்துவோம். மண் வளத்தை பாதுகாப்போம். ஆர்கானிக் விவசாயம் செய்வோம். நோயற்ற வாழ்வை கொடுப்போம். ஃபாஸ்ட் ஃபுட்டு நம்மை ஃபாஸ்ட்டாய் அழித்துவிடும், அதை தவிர்ப்போம். வாழ்க விவசாயி, வாழ்க இயற்கை விவசாயம். என்ன வளம் இல்லையே இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல்நாட்டில். மண் வளத்தை பாதுகாப்போம். வருங்கால சந்ததி வளமுடன் வாழ வழிவகுப்போம். சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்பதை உணர்ந்து செயல்படவும். நன்றி, வணக்கம்.